ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய ஸ்தலமான இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். ஸோ இந்த ராமேஸ்வரத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டூ டேஸ் வந்து இங்கே தான் இருக்க போகிறோம். இந்த ராமேஸ்வரத்தில் என்ன இருக்குது, என்ன ஸ்பெஷலு, இந்த ராமேஸ்வரத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா எங்கெல்லாம் போகலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து மற கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம். நம்மளோட முன்னோர்களுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடம் தான் அது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரைஸை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பண்ணிக்கலாம். ஸோ யாரும் ஏமாற வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் அது பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்றதுனால ஸோ அது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ராமேஸ்வரத்தில் ரொம்ப முக்கியமே வந்து பார்த்திங்கன்னா இதுவும், அதுக்கடுத்து இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் குளிக்கிறது அதுதான். ஸோ அங்கே முடிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அங்கே போவாங்க.
இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற புண்ணிய தலங்களில் வந்து இதுவும் ஒன்றா வந்து கருதப்படுது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் ராமாயண கதையோட வந்து மிகவும் வந்து தொடர்புடையாக வந்து இருக்குது. எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராமாயணத்தில் ராமன் ராவணனை கொன்ன அந்த பாவம் வந்து தீர்றதுக்காக இங்குள்ள சிவனை வந்து வழிபட்டு இந்த அக்னி தீர்த்தத்தில் வந்து நீராடி அவரோட பாவத்தை வந்து போக்கிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்பப்படுது. அந்த நம்பிக்கையின் காரணமாக இங்கே உள்ள பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த அக்னி தீர்த்தத்தை குளிச்சு அவங்களோட பாவங்களை வந்து போக்கிக்கிறாங்க. அக்னி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அடுத்து பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த ராமநாத சுவாமி கோவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தில் நீராடுறது தான். ஸோ இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து இங்கே கருதப்படுது. சாமியை தரிசனம் பண்ணுறாங்களா இல்லையா, இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தில் கண்டிப்பாக வந்து குளிச்சுட்டு போவாங்க. அப்போ தான் இந்த ஜென்மத்தில் நாம பண்ண பாவங்கள்லாம் வந்து போகும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இந்த தீர்த்தம் குளிக்கிறதுக்கு உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை சட்டை போட்டுட்டு இங்கே நிறைய பேர் வந்து அந்த வேஷ்டி கட்டிட்டு வந்து நிற்பாங்க, டேக் போட்டுட்டு. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தீர்த்தம் குளிக்கிறதுக்காக உள்ளே கூட்டுட்டு போகக்கூடிய கோவில் நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட புரோக்கர்ஸ். ஸோ நீங்கள் புரோக்கர் மூலியமாகவும் போகலாம், இல்லை டைரெக்டாக நீங்கள் போகிறதா இருந்தாலும் போகலாம். ஆனால் புரோக்கர் மூலியமாக போகாதீங்கன்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகமே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, கோவில் நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணதுனால புரோக்கர் மூலியமாக போகாமல் டைரெக்டாக வந்து நம்ம போனோம். ஒரு ஆளுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தம் நீராடுறதுக்காக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனசை மிகவும் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மெயினாக அந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணமும் வந்து அதுதான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து நேர்ந்திருக்கும். கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே புரோக்கர்ஸ் வந்து கூட்டுட்டு போகிறாங்க, ஆனால் கோவில் நிர்வாகம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்கு இரநூறுபா வீதம் அந்த புரோக்கர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இப்போ நீங்கள் பத்து பேர் கொண்ட ஒரு ஒரு குரூப்பாக நீங்கள் அவங்ககிட்ட போறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணி இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தில் வேக வேகமாக வந்து கியூவில் போகாமல் டக்கு டக்குன்னு குளிப்பாட்டி கூட்டு போயிடுவாங்க. சரி, எல்லாமே ஓகேங்க, விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அந்த நபர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் தண்ணியை கோரி அழகாக குளிப்பாட்டுற மாதிரி வந்து தலையில் ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றி எல்லா தீர்த்தத்துலையும் வந்து கூட்டு போவாங்க. ஆனால் இந்த இருபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட் வாங்குறவன் என்ன பாவம் பண்ணான்? அவனும் பாவத்தை வந்து போக்குறதுக்காக தான் அங்கே வந்தான். அவனுக்கு மட்டும் இந்த எருமை மாடுகள் எல்லாம் ஒன்றா நிப்பாட்டி தண்ணியை தெளித்து குளிப்பாட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து தெளிச்சு விடுறது. சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது பொது தரிசன கியூவில் வர்ற மாதிரி இந்த இருபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தம் தெளிக்கிறதுக்கு ஆளே இருக்கிறது இல்லை. நம்ம வந்து அங்கே நிமிட கணக்கில் முப்பது நிமிடம், பதினஞ்சு நிமிடம், இருபது நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தீர்த்தத்தை வந்து குளிக்கணும். ஆனால் பக்கத்தில் வந்து அந்த புரோக்கர்ஸ் வந்து அவங்கள மட்டும் கூட்டு போயிட்டு குளிப்பாட்டி கூட்டு போவாங்க. இவ்வளோ கியூ நிற்கிது, எங்களுக்கும் கொஞ்சம் ஊற்றி விடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை வந்து கேர் பண்ணுறதே கிடையாது. ஏதோ எதையோ பார்க்குற மாதிரி வந்து அவங்களோட பார்வை வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மனசை ரொம்பவும் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். கோவில் நிர்வாகம் இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கவனத்தில் வந்து கொண்டு வரணும். இன்றைக்கி நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கும் நிலாவுக்கும் வந்து ராக்கெட் விட்டுட்டு போயிட்டு இருக்க இந்த காலத்துலேயும் வந்து பக்கெட்டை வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைஸ் கரெக்டாக வந்து பண்ணாமல் இந்த மாதிரி பக்தர்களை சிரமத்துக்கு உள்ளாக்கி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் இந்த வேற ஒரு சிஸ்டமை வந்து கொண்டு வந்து இதை கரெக்ட் பண்ணால் இன்னும் வந்து நல்லாயிருக்கும். பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அசௌகரியத்துக்கும் வந்து ஆளாகாமல் வந்து இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும் வந்து நீராடிட்டு வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலயமா நான் இதை வந்து பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ஒருத்தரும் வந்து இந்த கோவில் நிர்வாகம் இதை வந்து சரி பண்ணுறதுக்காக சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் நிர்வாகத்துக்கு இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பண்ணுறதுக்கான முக்கியமான நோக்கமே இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தை வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து ஒரு இதை வந்து கொண்டு வரணும், ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் போட்டிங் போகணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த அக்னி தீர்த்தத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து இடதுபுறமாக நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிவா போட்டிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் அது. காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சரை மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து போட்டிங் வந்து இந்த இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ கடலுக்குள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்கில் உங்களை வந்து உள்ளே கூட்டுட்டு போவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கேருந்து பார்த்தாலே இந்த அக்னி தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டிங் ஹவுஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ கடலுக்குள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் உங்களை வந்து கூட்டுட்டு போவாங்க. அங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பாலத்தை கடந்து போகும்போது வலதுபுறமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிங்கம் ஒன்று தெரியும். ஸோ இதை வந்து இந்த ஒரு ஆளுக்கு போகக்கூடிய நூறுரூபா டிக்கெட் சார்ஜஸ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாலத்தை கடந்து வந்து நீங்கள் இந்த இந்த பாலத்தை கடந்து நீங்கள் உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிவலிங்கம் வந்து தெரியும். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. இது வந்து கடலுக்குள்ளேருந்து இந்த ராமநாத சுவாமி கோவில் தெரிகிற அந்த வியூ பார்க்கறதுக்கு மிகவும் அழகாக இருக்கும். ராமேஸ்வரம் வந்தவங்க கண்டிப்பாக வந்து இந்த அப்துல் கலாம் ஐயாவோட நினைவு மண்டபத்தை வந்து பாருங்கள். ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நீங்கள் Travel பண்ணி போனீங்கன்னா இங்கே வந்து ரீச் ஆகிடலாம். அடுத்தது இந்த பாம்பன் பிரிட்ஜ் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த பாம்பன் பிரிட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ நீங்கள் உள்ள ராமேஸ்வரம் உள்ளே வரும்போதோ இல்லை ராமேஸ்வரத்தை முடிச்சுட்டு போகும்போதோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாகனத்தை பாலத்துக்கு ஒரு ஓரமாக வந்து எந்த ஒரு வாகனங்களுக்கும் இடையூறு இல்லாமல் நீங்கள் நிறுத்திட்டு அழகாக இந்த பிரிட்ஜை வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பழைய பிரிட்ஜும் இப்போ இருக்குது, இன்னும் வந்து இடிக்கலை. ஆனால் இடிக்கிறதுக்காக நம்மளோட இந்தியன் ரயில்வே வந்து டெண்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், ராமேஸ்வரம் வாழ் பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நினைவகமாக இருக்கட்டும், இது இடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட மனு கொடுத்துருக்கிட்ட கொடுத்துருக்கதாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த இது எப்படியோ ஸோ இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்பவும் வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனு இந்த பாம்பன் பிரிட்ஜு. ஸோ பல வருட பல பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின பிரிட்ஜும் இருக்குது, நம்ம இந்திய அரசாங்கம் கட்டின பிரிட்ஜும் இருக்குது. ரொம்பவும் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஒரு இடமா வந்து இந்த இது இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு மூணு கிலோமீட்டர். ஸோ ரயில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் நம்ம வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் எதுவும் வரலை. ஸோ இதே பாம்பன் பாலத்தில் நாங்கள் ட்ரெயினில் வந்து Travel பண்ணியிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது பாலம் வந்து கிடையாது, இந்த பழைய பாலம் தான் வந்து இருந்தது. அப்போ நாங்கள் வந்து ட்ரெயினில் Travel பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும்.
ராமேஸ்வரம் சுற்றுலா வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பயணத்தை ஆரம்பிக்கும் போதும் சரி முடிக்கும் போதும் சரி இந்த பாம்பன் பாலத்தை வந்து கிராஸ் பண்ணாமல் வந்து நம்மளால் போக முடியாது. ஸோ எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாம்பன் பாலத்தில் நின்று வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. இது ஒரு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உலக ஒரு சின்னமாக வந்து அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ராம் பாம்பன் பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிருவாங்க. ஸோ ரயில்வே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான டெண்டர் வந்து விட்டுட்டாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாம்பன் பாலத்தையும் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து எப்பயுமே சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதே மாதிரி வேற ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷன்ல இருந்து அடுத்து மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Youtube எஸ்கே. நன்றி, வணக்கம்.